வாங்கம்மா. என்னாச்சு இவருக்கு? ஆமா, ஏ ஆமா, என்னம்மா அது?
என்னங்க
உங்க அப்பா என்ன மூஞ்ச காமிச்சிட்டு போறாருமா?
மூஞ்சியை காமிக்கிறாரா அப்போ?
என்ன தேவையில்லாம பேசிட்டு இருக்கா? என்ன ஏதாவது பிரச்சனை சொன்னி ஏதாவது? என்ன
அது ஒண்ணும் இல்லைங்க, நீங்க எங்க அப்பாட்ட எதுவுமே கேட்கறது இல்லைல்ல, அதான் எங்க அப்பா கோச்சுக்கிட்டாரு.
என்ன கேட்க சொல்ற?
என்ன கேட்க சொல்றீங்களா? எங்க இப்ப புதுசா ஒரு பிசினஸ் ஆரம்பிக்க போறீங்க, அதை பத்தி எங்க அப்பாட்ட ஒரு வார்த்தையாவது கேட்டீங்களா?
என்னடி கேட்க சொல்ற? நான் ஆரம்பிக்கிறேன் பிசினஸ், நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், தனியா வந்து தொழில் ஆரம்பிப்பேன்னு ஆரம்பிக்கிறேன்.
எங்க அக்கா புருஷன் அத்தா இருக்காருல்ல, அவரெல்லாம் வந்து ஏதாவது சின்னதா இதுக்கு போகணும்னா கூட எங்க அப்பாட்ட வந்து சொல்லிட்டு, மாமா மாமா நான் இங்க போறேன் மாமா, மாமா மாமா நான் இதை பண்றேன் மாமான்னு சொல்லிட்டு தான் பண்ணுவாரு.
அவன் லூசு போயிடு. அவன் வந்து உங்க அப்பாவோட காசை வாங்கி செஞ்சுட்டு இருக்கான். எல்லாம் கேட்டு கேட்டு தான் செய்வான். நான் எதுக்கு கேட்க உங்க அப்பாட்ட கேட்டு கேட்டு பண்ண பார்.
காசு வாங்குறதுக்கா இல்லைங்க, ஒரு மரியாதையே எதிர்பார்க்கிறாரு எங்க அப்பா. அதை கொடுக்க முடியாதுன்றீங்க. நான் எங்க அப்பாட்ட சொல்லிடுறேன், யாரையும் எதிர்பார்க்க.
நீ கொடுக்க முடியாதுன்னு பாரு, எரிச்சலை கலப்பாதீங்க.
என்ன உங்க அப்பாட்ட நீங்க கேட்க மாட்டீங்க, எங்க அப்பாட்ட நான் சொல்லுவேன்ல.
நான் எங்க அப்பாட்ட கேட்க மாட்டேன். நானு
நான் சொல்லக்கூடாது எங்க அப்பாட்ட என் புருஷன் இதை பண்றாருப்பான்னு. அப்ப நீங்களும் சொல்லணும்ல.
சொல்லுமா, நான் சொல்றேன். நீ சொல்லிட்டல, கண்டுக்காம போறதா ஒரு பெரிய மனுஷன் நல்லது.
எங்க ஒரு ஒரு வார்த்தை கேட்கறதுல அப்படி என்னங்க உங்களுக்கு ஈகோ எங்க அப்பாட்ட?
கேட்டு நான் பண்ற பழக்கம் எனக்கு இல்லைங்கிறேன். அப்புறம் சும்மா சும்மா கேளு கேளுன்னா என்ன கேட்கறது?
நீங்க கேட்டோடனே எங்க அப்பா என்ன கட்டி கொடுத்தாருல, அவருக்கு இன்னமும் வேணும் இது வேணும். அப்பா எங்க எங்க அப்பாட்ட பேசியிருக்கேன், அவர்
என்னம்மா?
ம் இரு சொல்றேன் இரு.
வருவாரு, என்ன பண்ண போறோம்னு தெளிவா சொல்லுங்க. வராரு வராரு.
இங்கே ப்ராஜெக்ட் மேனேஜர் ப்ராஜெக்ட் சொல்லுவாங்க. ஆமா, அதான் இப்போ சொன்னால அதான் ஆரம்பிக்கலான் இருக்கேன்.
ம். ஆ. ம்.
ஆரம்பிக்கிறேன் பாருங்க அப்படின்னா
ஆ ஆ.
மரியாதைக்கு சொல்லணுமா தான் ஆண்டு போறாரு. அப்ப இதை சொல்றதில்ல நான் எதையுமே.
அப்புறம் ஆன்னு சொல்லிட்டு போவாரு. நீங்க கடமைக்கு சொன்னா அவர் கடமைக்கு தான் பண்ணுவாரு.
அது உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சதுன்னா, உங்க அப்பால இருக்க ஃபீல்டு தெரியும்னா நான் உங்க அப்பாட்ட கேட்டு பண்ணுவேன்.
மாமா மாமா
உங்க அப்பா வேற ஏதாவது வேலை பார்த்துட்டு இருக்காரு, நான் வேற வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
ஏங்க எங்க அக்கா புருஷன் கேட்கும் போது உங்களுக்கு கேட்கறதுக்கு என்னங்க?
உன் அக்கா பிரச்சனை கேட்கறான்னா அவன் லூசு கேட்பாண்டே, என்ன கேட்க சொல்றேன் அந்த மாதிரியே?
வர்றாருங்க, அக்கா புருஷன் வர்றாருங்க.
ம்
என்ன அக்கா புருஷன் என்னன்னு ஏதோ என்ன பத்தி ஏதோ பேசுன மாதிரி இருந்தது.
இல்ல மாமா, இல்ல இல்ல.
இல்ல நீ இப்ப நான் பேசுறேன், நீ போ சொல்றேன். சகலைங்க என்ன சகல, நீ வந்து எல்லாத்தையுமே நீ கேட்டு கேட்டு பண்ற. நீ அவ கேட்க தேவையில்லை. நான் சொல்றேன், எது கேட்கணுமோ அதை கேட்டா போதும். எல்லாத்தையுமே அப்படி என்ன அதை பண்ணலாமா அது பண்ணலாமான்னு கேட்டு கேட்டு பண்றனாலதான் என்ன கேட்கலான்னு பிரச்சனை பண்றாங்க வீட்டுல.
சகல, எந்த விஷயமா இருந்தாலும் மாமனார்ட்ட கேட்டுட்டு தான் எடுக்கணும்.
ஏ சும்மா என்ன தேவை பேசிக்கிட்டு இருப்ப நீ பைத்தியக்கார மாதிரி. எதுக்கு வந்து நீ இப்ப?
இல்ல பக்கத்துல ஊருக்கு போறேன், அதான் மாமா கிட்ட பஸ்ல போவா இல்ல கார்ல போவா இல்ல பைக்ல போவான்னு ஒரு கலந்த ஆலோசனை.
நீ ஏன் முடிவெடியா? சொந்த முடிவை எடுக்க.
மாமா மாமா பக்கத்துல கூப்பிட்டாங்க ஒரு விசேஷத்துக்கு.
என்ன மாப்பிள்ள? அப்படியா? எங்க போறீங்க? திருநெல்வேலிக்கு போறீங்களோ?
ஆமா மாமா, அதான் பஸ்ல போவா இல்ல கார்ல போவா இல்ல பைக்ல போவா?
சரி, பக்கத்துல தானே இருக்கு, எது காசு வேஸ்ட் பண்றீங்க? பஸ்ல போறீங்க மாப்பிள்ள, பஸ்ல போங்க.
பஸ்லயே போனா சரி மாமா, அது சொன்னா கரெக்டா தான் இருக்கும்.
ஏமாப்ல என்ன நீங்க இப்படி பண்ணிக்கிறீங்க? காலையில இருந்து கவிதா உட்காந்து உங்களுக்குன்னு வெயிட் பண்ணி காலையிலேயே போய் கறி அப்பா வாங்க சொல்லி சமைச்சு ட்ரெஸ் எல்லாம் போட்டு ரெடியா இருந்தா நீங்க 7 மணிக்கு வர்றீங்க.
ஆமா, அதான் அது காலைல வேலையை மாட்டிட்டாங்க.
இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது நீங்க. அப்ப என்ன சொல்ல வேண்டியதானே? போன் இல்லையா உங்ககிட்ட?
இல்ல வந்துருவேன் தான் நினைச்சேன் நானு.
இப்படிலாம் பண்ணாதீங்க. நீங்க என்ன இப்படி இருக்கீங்க நீங்க?
இல்லைங்க நான் வந்துருவேன் தான் சொன்னேன் நான், அது வரல.
இப்படிலாம் மரியாதை இல்லாம நடத்தக்கூடாது.
பேச்சு ஒரு மாதிரி போகுது. இங்க பொருள தேவையில்லாம நீ வந்து உங்க அம்மாட்ட ஏதாவது சொன்னியா?
என்ன நான் என்ன சொன்னேன்?
நான் லேட்டா வருவேன் தானே காலையிலே சொல்லிட்டேன் தானே, உன்கிட்ட லேட் ஆகும்னு சொல்லிட்டேன் நான். செஞ்சுட்டேன், என்ன பண்றதுன்னு கேட்டேன், சரின்னு சொல்லிட்டேன். நான் அப்புறம் ட்ரை பண்றேன் தான் சொன்னேன்.
ஏங்க நான்லாம் எதுவும் சொல்லலைங்க. பார்த்தாங்க, நான் இருந்ததை பார்த்தாங்க, நிலைமையை பார்த்துட்டு அவங்களுக்கா கோவம் வருது. எந்த தாய்க்கா இருந்தாலும் பெத்த பொண்ணு இப்படி இருக்காளே கஷ்டப்படுறாளேன்னு ஒரு கோவம் வரதானே செய்யும். அந்த கோவத்தை கூட படக்கூடாதுன்னா என்னங்க?
சரி சரி போ.
என்னங்க எனக்கு புரியல, என்ன அதிசயமா இருக்கு.
ஏமாப்ல அவளை புடிச்சு கத்துறீங்க? நான் கேட்டதுக்கு நான் உங்ககிட்ட என்ன தப்பா கேட்டேன்?
கத்தல இல்ல நான் தப்பா
நீங்க நேத்து சமைச்சு வச்சிருந்தா வேஸ்டா போகுதா இல்லையா? போன் இருக்கு. அலெக்சாண்டர் கிரகாம்பல் எது கண்டுபிடிச்சாரு?
கண்டுபிடிச்சா
போன் பண்ணி சொல்றதுக்காக தான் கண்டுபிடிச்சார், கம்யூனிகேஷனுக்காக தான் கண்டுபிடிச்சாரு.
அது தெரியுது.
நீங்க வந்து இப்படிலாம் பண்ணாதீங்க. எதுக்கு அவளை புடிச்சு கத்துறீங்க நீங்க? தேவையில்லாம பேசிக்கிட்டு.
அம்மா நீ போமா, ஏமா நீ வேற ஏமா டென்ஷன் ஆகுற? இந்த வீட்டுல எல்லாரும் கோவப்பட்டா என்ன ஆகுறது? என்ன?
இப்பதானே பேசி இப்படித்தானே போனேன், அதுக்குள்ள உங்க அம்மாட்ட பேசி இதை பாஸ் பண்ணிருக்கேன், எப்படி என்னன்னு தெரியல.
ஆமாங்க. ஏங்க எனக்காக எங்க அம்மா வந்து சண்டை போட்டு தேவையில்லாம நமக்குள்ள எதுக்குங்க மறுபடியும் சண்டைன்னு சொல்லி தான் நான் போய் எங்க அம்மாட்ட கேட்டேன்.
ஏ அது சொல்லலம்மா, இது தேவையில்லாத நமக்குள்ள பேச நமக்குள்ள வச்சுக்க, நீ எல்லாத்தையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைங்கிறேன் நானு.
அப்படி எல்லாத்தையும் நமக்குள்ளேயே வச்சுக்கிட்டு புழுங்கி சாவா நான் யார்கிட்டயும் நான் வந்து இப்போ ஒரு நான் ஏதாவது சொல்லி மனசு விட்டு பேசினா தானே எனக்கும் என் ஸ்ட்ரெஸ் குறையும்.
சரி போ, சரி போமான்ட்டேன் நான்.
பேசக்கூடாதுன்றீங்களா?
ஏன் மாப்பிள்ள பேசக்கூடாதா? அவளுக்கு என்ன வாய் இல்லையா?
இல்ல இல்ல சும்மா சொல்லி
படிக்க வச்சிருக்கோம் ஸ்கூல்ல இருந்து, அவளுக்கு நான் அவளுக்காக ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக கத்து கொடுத்துருக்கோம், சுயமரியாதை சொல்லி கொடுத்துருக்கோம். அதான் அவளுக்கு வேலைக்கு அனுப்பணும்ன்றது. அதுக்கு தான் அவ வேலைக்கு போனான்னா அவளுக்காக அவ ஸ்டாண்ட் பண்ணி போய் இன்னும் கொஞ்சம் கான்பிடண்டா இருப்பா.
வேலைக்கு தான்
பேசக்கூடாதா? அவளுக்காக பேசாம அப்ப யாருக்கா பேசுறது?
இல்ல நான் இல்ல இல்ல தேனா இல்ல இப்ப
என்னையவே பேசக்கூடாதுன்றீங்க, என்கிட்டயும் பேசக்கூடாதுன்றீங்க. எப்படி நீங்க பேசக்கூடாதுன்னு சொல்லுவீங்க? நீங்க பேசிக்கிட்டே இருங்க, நீங்க பேசுங்க, யார் பேசுற கேக்குறது?
கேட்கவே இல்லை அந்த அம்மா. பாரு உங்க அம்மா வந்து கேட்காமயே என்கிட்ட பேச விடாம பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஏங்க எதுக்கு?
அது நல்லதுக்கு இல்ல.
ஏங்க
ரெண்டு பேரும் நல்லா வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு, இதை கெடுத்து விட போறாங்கன்னு எனக்கு ரொம்ப தோணிக்கிட்டே இருக்கு. பாத்துக்க.
நீங்க என்னைய பத்தி என்ன வேணா பேசுங்க, நான் வந்து பொறுத்துட்டு போவேன். ஆனா எங்க அம்மாவை பத்தி மட்டும் ஏதாவது தப்பா பேசுனீங்க, அடுத்த நிமிஷம் நான் வந்து உங்களை ஹஸ்பண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன். நான் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
ஏமா புரியல, எதுக்குமா அவங்க அம்மாட்ட போய் சொல்ற? அவங்க அம்மா வந்து என்ன சண்டைக்கு வர மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஒரு மருமகன் ஒரு ஒரு இதாவே ஸ்மூத்தாவே இல்லைன்னா
நான் சண்டைக்கு வந்தேனா உங்ககிட்ட? நான் சண்டைக்கு வந்தேனா மாப்பிள்ள? நீ மாமா நம்ம போய் பேசுவோம்.
இல்ல இல்ல
நான் சண்டைக்கு வந்தேனா உங்ககிட்ட?
இல்ல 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 சண்டைக்கு இல்ல.
சண்டைக்கெல்லாம் வரல உங்ககிட்ட. நான் நியாயமான விஷயங்களை பேசுறேன், எடுத்து பேசுறேன்.
அம்மா அவர்கிட்ட பேசாதம்மா, அவரெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாதும்மா. அவரு
அது எனக்கும் தெரியும். சரி என்ன பண்றது, கல்யாணம் பண்ணி கொடுத்தோம், அப்பவே வேணான்னு சொன்னேன், நீ தான் வந்த.
புரியுற ஆளா இருந்தா பரவாயில்ல, ஒண்ணுமே புரியாத என்ன என்ன இப்ப என்ன உங்களுக்கு
புரியாத இல்லைன்னா புரியாதுன்னா தெரியாம தெரியாம கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கன்னா வேணாம்னு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கன்னா என்ன புரியல எனக்கு. என்ன
இப்ப என்னங்க உங்களுக்கு டைவர்ஸ் வேணுமா? அதுக்கு தானே இதெல்லாம் கொண்டு வரீங்க.
டைவர்ஸ் கேட்கல நீ
இப்ப என்ன மாப்பிள்ள டிவோர்ஸா?
டிவோர்ஸ் இல்ல.
அப்ளை பண்ணிடுவோம் விடுங்க, நான் சைன் பண்ணி கொடுத்துறேன்.
இல்ல இல்ல அதான் அதான் இல்ல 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 ஐயாமா ஐயோ
என் பிள்ளை அப்படி ஒண்ணு கஷ்டப்படுறேன். வாடி வா, நீ வந்துரு.
என்னங்க டீ பாக்குறீங்களா?
டிவி பாக்குறேன், போர் அடிக்குது. என்ன இப்ப எத்தனை நாள்? நாளை கிளம்பிடுவோமா ஊருக்கு?
ஏங்க வந்து ஒரு மணி நேரம் கூட ஆகலைங்க.
சரி சரி விட விடு, நாளை 4:30 போவோம்.
என்ன 3 நாள் போகணும், 3 நாள் லீவ் சொன்னீங்க, இப்ப என்ன வந்து நாளான்னைக்குன்றீங்க?
சும்மா போர் அடிக்குது, டிவி பார்க்கணும்.
கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் நீங்க வந்து அம்மா மாமியார் கிடையாது அம்மான்னீங்க. உங்க அம்மா வீட்டுல இருக்கிறதுக்கு உங்களுக்கு என்னங்க?
இப்போ பொழுது கழிக்குது 3 நாள். ஐயோ இன்னைக்கு தான் கேட்டீங்களா உருப்படா படமா போடுவாங்க. என்னடா இது ப்ரோக்ராம் ஆடா அதெல்லாம். சரி எவ்வளோ டைம் ஆயிருக்குன்னு பார்ப்போம். என்னங்கடா அது 1.5 மணி நேரம் டைம் என்னமோ ஒரு நாள் ஆன மாதிரி இருந்துச்சு எனக்குலாம். சரி போட்டு எங்கேயோ வெளியே போனால் தான் சரி விட்டோம்.
என்னங்க எங்க போறீங்க?
வெளியே போறேன், வெளியே நான் மாட்டுக்கு போறேன், அப்படி எங்கேயாவது போறேன்.
எங்க வெளியில எங்க போறீங்க? இங்க யாரு தெரியும் உங்களுக்கு ஊருக்குள்ள?
போர் அடிக்குது இந்த வீட்லயே இருந்து போர் அடிக்குது, இருக்கவே முடியலம்மா. ஒய்ஃபை இல்லை உங்க வீட்டுல, நெட்டு கார்டு போட்டாலும் முடிஞ்சு போயிருது. 1 GB சாதாரண டக்குன்னு போயிருது.
ஒய்ஃப் நான் கூட இருக்கேன், என் கூட பேசாம எதுவுமே பண்ணாம ஒய்ஃபே இல்லைன்னு ஃபீல் பண்றீங்க.
சம்மந்தம் இல்லாம பேசுற நீ, சம்மந்தம் இல்லாம பேசுறமா நீ.
என்னங்க ஃபீல்?
ஆனா நான் தான் வெளியே போனேன், சும்மா வான்னு கூப்பிட்டு இந்த வம்பளுக்குறியா?
நீங்க போங்க.
போ போ, நான் வெளியே போயிட்டு வரேன் போ. ஐயோ அம்மா டைமே போக மாட்டேங்கிறா சாமி. என்னடா அது வாட்செல்லாம் ஓடுதா ஓடலையா? உங்க வீட்டுல கரெக்டா தான் நடக்குதா? உலகம் கரெக்டா தான் ஏங்குதா? இது சிமுலேஷன் எதுவும் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் நான், எனக்கு புரியல எது. ஏமா கரெக்டா டைம் கரெக்டா போகுதா?
என்னங்க என்னங்க போயிட்டு 10 நிமிஷத்துல வந்துட்டீங்க?
போனேன் ரொம்ப தூரம் போன மாதிரி இருந்துச்சு, பார்த்தா டக்குன்னு வந்த மாதிரி இருக்கு. எனக்கு புரியல, டைமே போக மாட்டேங்குது.
இந்தா அங்க வெளியில வந்திருக்காங்க, அத்தைலாம் வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட எல்லாம் கொஞ்சம் பேசிக்கிட்டு இருங்க.
யாரு யாருன்னே தெரியாம என்னடா பேசுறது?
அதான் எங்க அத்தை சின்னத்தை வந்திருக்கீங்கன்னு தெரியுங்க, மாப்பிள்ளை வரவே இல்லை, வெளியே வந்து பேச மாட்டேங்கிறாரு, உள்ளே ஒளிஞ்சிருக்காரு சொல்லுவாங்க.
நான் என்ன ஜூலியா வந்து பாக்குறாங்க, வந்து மிருகத்தை பாக்குற மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் பார்த்துட்டு பார்த்து மாப்பிள்ளை வந்திருக்காரு மாப்பிள்ளை பாக்குறாங்க என்ன?
அதெல்லாம் பார்க்கணுங்க, பேசுனதுங்க இருப்பாங்க.
சரி வரேன், நான் பேசுறேன் போ, பேசுறேன் போ.
வாங்கங்க. ஏங்க எதுக்குங்க இப்படி அணத்திக்கிட்டே இருக்கீங்க?
தூக்கமும் வரமாட்டேங்குது பகல்ல, என்ன பண்றதுன்னு தெரியல. போர் அடிக்குதுமா எனக்கு. போன் நெட்டு கடை முடிஞ்சு போச்சு எனக்கு.
அப்ப நீங்க கிளம்பிடுறீங்களா? வீட்டுக்கு கிளம்பிடுறீங்களா?
நீ வரலையா?
நான் வரலையாவா? என்னங்க காலையில இருந்து மத்தியானம் வரைக்கும் தாங்க இருந்திருக்கேன் இந்த வீட்டுல. எனக்கு லீவ் 3 நாளுங்க. ஏங்க உங்க வீட்டுல வந்து நான் காலம் பூரா இல்லை, எங்க வீட்டுல வந்து ஜஸ்ட் ஒரு 3 டேஸ் இருக்கு. உங்களுக்கு என்னங்க?
எங்க வீடுனா உங்க வீடு மாதிரியா இருக்கு. எங்க வீட்டுல வசதி இருக்கு, எல்லாமே இருக்கு. இப்போ டக்குனு போறத டிவி பார்க்கலாம், நெட்ஃபிளிக்ஸ் தான் போட்டு பார்க்கலாம். இன்னும் வயிறு டிவி வச்சு பாத்துக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் என்ன சொல்றது நானு? இல்ல காசு காசு பாச பணம் இல்ல இல்ல அது இல்ல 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 காசு பேசுறேன் நான்
பண வசதி, பண வசதி, காசு பேசுறீங்க. சம்பந்தம் பேசும்போது பொண்ணு கிடைக்காம நாய் மாதிரி அலைஞ்சு எங்க வீடு தேடி வந்தப்போ உங்களுக்கு இந்த வசதி தெரியல.
தெரியாம இது பண்றேன் நான். சரி போ, நீ போ.
நாய் மாதிரி வந்தீங்கல்ல, இப்ப பண திமிரு ஏறிடுச்சு, கொழுப்பு வந்துருச்சு உங்களுக்கு.
போமா போமா போமா, மிமிக்கிரி எல்லாம் பண்ணாத போமா. ஐயோ பொண்ணு பொண்ணுன்னு அலைஞ்சதுக்கு கடவுளே.
ஏங்க சாப்பிட வாங்க.
ம் இந்த வரேன் வரேன்.
உங்களுக்கு ஒரு ஆளுக்கு வந்து அழைக்கணும், டைம் டைமுக்கு இருந்தா சாப்பிடுறது இல்லையா?
நானா வந்து சோத்துக்களை ரொம்ப மூட வர முடியுமா? நீங்க கூப்பிட்டாதான் மரியாதையா வர முடியும். எங்க வீடு அது?
சரி விடுங்க விடுங்க.
ஆ
அம்மா சாப்பாடு கொண்டு வந்துருங்கம்மா அவருக்கு.
அந்த இடத்துல வரேம்மா. இந்தாங்க மாப்பிள்ள.
ஆ என்ன குழம்பு சட்னி வைக்கலங்க?
சட்னி இல்ல, பொடி தான் இருக்கு இன்னைக்கு.
பொடியா?
அவதான் நீங்க வந்து சாம்பார் இருந்தாலே தொட்டு சாப்பிட்டு போயிருவீங்க, ஒண்ணு இல்லைன்னா பொடியை மட்டும் வைங்கன்னா நான் மதியத்துக்கு சமைச்சுக்கிருக்கேன்.
அப்படியா? சரி மதியம் நான் இல்ல இல்ல வேணாம், விடுங்க விடுங்க, பரவாயில்ல.
சட்னி அரைச்சிடவா? ஒரு 5 நிமிஷம்.
நான்வெஜ்ஜா மதியம்?
ஆமா.
சரி சரி, மதியம் நல்லா சாப்பிடலாம்.
சரி சரி மாப்பிள்ள சாப்பிடுங்க.
வாங்க. என்ன இது கொஞ்சம் கொஞ்சமா எல்லாமே குறையிற மாதிரி இருக்கே. அதை இல்ல தேவையில்லாம கத்தி கத்தி பேசுறாங்க நம்மகிட்டயே. தோசைக்கு பொடியை கொண்டு வந்து போடுறாங்க. மூவரில் சட்னிமா போட்டாங்க முன்னாலாம். இட்டாலி கொடியா சட்னியானே தெரியாது, அப்படி இருக்கும். பச்சையில ஒண்ணு, வெள்ளையில ஒண்ணு, இதுல ஒண்ணு, சகப்புல ஒண்ணு இருக்கு. இப்ப அது எதுவுமே இல்லையே.
என்னங்க சாப்பிடாம உட்காந்து தனியா புலம்பிக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல வந்த புதுசுல தான் அப்படியே 3 சட்னி, கறி குழம்பு, அது இது ரத்த பொரியெல்லாம் வச்சு இட்லிக்கு தேவையில்லாததெல்லாம் சைடிஷா வச்சு கொடுத்துருக்கீங்க. என்ன இப்பெல்லாம் இட்லி தேவையில்லாத நான் உங்ககிட்ட நான் வேணான்னு சொன்னா உனக்கு சமைக்க சட்னி அரைக்கவே தெரியலன்னு அது திங்க முடியாதனால நான் பொடி போட்டு சாப்பிட்டுக்கிறேன், நான் நைஸா போறது அப்படி.
நான் தாங்க வேணான்னு சொன்னேன்.
நீ அதெல்லாம் கொண்டு வந்து இங்க உங்க அம்மாட்டெல்லாம் சொல்ல தேவையில்ல, தெரியா இல்லையா?
சரி இப்ப நான் என்ன
அவங்களே சட்னி அரைக்கிறாங்கன்னா விட்டுற வேண்டியதானே. ஒரு சட்னி கூட அரைக்காம பழைய நேற்று சாம்பாரை ஊத்துறீங்க.
இப்ப சட்னி அரைக்க சொல்லணுமா? அம்மா சட்னி இல்லைன்னா அவர் சாப்பிட மாட்டேன்.
தேவையில்ல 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 தேவையில்ல, நான் சொல்றதெல்லாம் சொல்ல தேவையில்ல.
சரி
அவங்க சொல்றதை நீ ஏன் குறுக்க பூந்துக்கிட்டு அதெல்லாம் தேவையில்ல, அதெல்லாம் பரவாயில்ல அப்படிலாம் சொல்லக்கூடாது. என்ன நான்வெஜ் அம்மா செய்யறாங்களாமா?
நான்வெஜ்ஜா என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
இப்ப என்ன என்ன செய்யறாங்கன்னு பார்த்தோம். என்ன
முட்டை குழம்பு வைக்கிறாங்க.
முட்டை குழம்பா?
ம், முட்டை நான்வெஜ் தானே?
அடே நான்வெஜ்னாங்க, வெஜ்ஜில் சேர்த்தாங்க கிடையாது.
வெஜ்ஜில் சேர்த்துட்டாங்களா?
வெஜ்ஜு அது முட்டை, முட்டை சாதாரணமான முட்டை, கறி இருக்கு இல்லையா, மீன் இருக்கு இல்லையா?
கறி எடுக்கலையேங்க. எடுக்கலையேங்க. எடுக்க சொல்லவா?
எடுக்க சொல்லுவான்னு கேட்டு கேட்டா பண்றது.
எடுக்க சொல்லவா? இருங்க, தம்பிகிட்ட நான் ஃபோன் பண்ணி சொல்லி எடுக்க சொல்றேன்.
வேணாம் வேணாம், இங்க வா, விடு விடு விடு. கறி
ஏம்மா என்னம்மா மாப்பிள்ள என்ன பிரச்சனை பண்றாரு?
அம்மா இல்லம்மா, அந்த முட்டை குழம்பு இருக்குல்ல, ஏன் முட்டை போட்ட உருண்டை குழம்பு வைக்கலாமேன்னு கேக்குறாரு.
ஆமா உருண்டை குழம்பா?
ம் ம் ஓகே தானே?
சரி.
நீங்க தானே எல்லாம் சொல்லாத வேணாம்னு சொன்னீங்க.
சரி நீ போ.
ஏம்மா உருண்டை குழம்பு வைக்க பேசாம வெறும் புளிக்குழம்பா வச்சிருவோம்மா?
என்னம்மா வெறும் குழம்பா கூட வைம்மா, உருண்டை எதுக்கு உருட்டிக்கு?
வெறும் குழம்பா வச்சிடவா? சரி
ஆ
மாப்பிள்ள வாங்க வாங்க வா கவிதா வா கவிதா.
ஆ
ஆ என்னம்மா என்ன பண்றீங்க?
என்ன ரொம்ப நேரம் ஆயிருச்சு.
ஆ ஆமாம்மா பிடிச்சிங்க.
மதியம் எங்க சாப்பிட்டீங்க?
ஹோட்டல்ல சாப்பிட்டேன்.
ஹோட்டல்ல சாப்பிட்டீங்களா?
ஆ
நாங்கெல்லாம் போனோம்னா பெட்ரோல் பங்க்ல பெட்ரோலை குடிச்சிட்டு வருவோம். பெட்ரோல்ல பங்க்ல தான் சாப்பிடுறது.
அம்மா அம்மா நக்கல் பண்ணாதம்மா,
பின்ன என்ன அப்புறம் ஹோட்டல்ல சாப்பிட்டீங்க? எந்த ஹோட்டல் சொல்லணும்ல?
சொல்லுங்க. மண்ண சாப்பிட்டீங்க.
ஹோட்டல்
ஏதோ ஒரு ஹோட்டல்ல சாப்பிட்டுருக்கீங்க. சரி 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 சரிடி. என்ன எப்ப என்ன கிளம்புவோம்?
ஆ
இப்போ ஒரு மணி நேரத்துல கிளம்பிடலாம்ல?
அப்படியே அரை மணி நேரத்தை கிளம்புவோம். நீங்க எல்லாத்தையும் எடுத்து வச்சு தானே வச்சிருக்கீங்க.
அரை மணி நேரத்துல கிளம்பலாமா? எல்லாம் ரெடியா இருக்கு.
ரெடியா எடுத்து வச்சிருந்தா கிளம்பிடலாம்.
இங்க வந்து குற்றாலம் போறோம். குற்றாலம் குற்றால அருவியில குளிச்சது போல் இருக்குதா. என்ன மாப்பிள்ள?
சரி இருக்கு, அது ரைட்டு. சுற்றாங்க வேற சொல்லவே இல்லை.
என்னங்க?
2 நாளைக்கு முன்னாடி பிளான் பண்ணியாச்சு.
ஆ
மாப்பிள்ள 6 பேர் போற கார் வச்சிருக்காரு.
ஆ
நாங்க ஃபுல்லா டீசலை போட்டுக்கிட்டு வந்துடுறோம்.
ஆ
இங்க இருந்து ஸ்ட்ரைட்டா குற்றாலம் போறோம், தண்ணி வருதுன்னு மகன் சொன்னாலே 2 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டோமே.
சரி சரி சரி, எனக்கு தெரியல சொன்னா.
இன்னும் வர்றாங்க, உங்க அத்தையும் வர்றாங்க, அவங்களையும் கூட்டிகிட்டு போயிடுவோம்.
அப்படியா? சரி சரி போங்க.
என்ன மாப்பிள்ள?
வண்டி 8 பேர் தான் போக முடியும் வண்டியில.
எட்டு அள்ளி போட்டு போவோம் மாப்பிள்ள, பின்னாடி சீட்டை மடக்கி விட்டு படுத்துக்கிட்டே போயிடுவோம்.
சரி சரி, அப்படியா? சரி சரி, போங்க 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 போங்க.
ஏன் மாப்பிள்ள ஒரு மாதிரி யோசிக்கிறீங்க?
இல்லை இல்லை, யோசிக்கல யோசிக்கல.
சரி சரி வாங்க வாங்க சாப்பிடுங்க, வாங்க டீ போட்டு வைக்கிறேன்,
அந்த அந்த போர்வையை சீட்டுக்கிட்டே எடுத்துட்டு வந்துரு.
இந்த வர வர
வாங்க
மாமா இட்லி
போகிறேன் அப்புறம். ஆ
டீயை
ஓபன் பண்ணிடுங்க.
டிக்கியா ஓப்பன் பண்றோம். என்ன நேக்கா ஏதோ வாங்க ஊருக்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு போவோம்னு கூப்பிட்டு வந்தா இங்க வந்து டிரைவர் வேலை பாக்குற மாதிரி வாங்க வண்டி எடுங்க போவோம்ன்றாங்க. என்ன
என்னங்க நீங்க தான் டிரைவிங்லாம் பேஷன் சொல்லுவீங்கல்ல, வாங்க போயிட்டு.
பேசனாலே என்ன வர்றதுக்கு பண்ண
ஆமா மாப்ள, நீங்க தான் டிரைவிங் பேஷன். ஆல் இந்தியா ஃபுல்லா பைக்லயே ட்ரிப் போகணும்னு சொன்னீங்களாம்ல கவிதா கிட்ட.
ஒன்ன சும்மா சொல்றதா?
பைக்லயே போக முடிஞ்சவரால கார் ஓட்ட முடியாமையா போயிரும்.
ஏ ஓட்ட ஓட்ட
அதுதான் நாங்க சொன்னோம். சும்மா உங்களை பொலேரோ கார் வாங்க வச்சோம். இந்த மாதிரி யூஸ் பண்றதுக்கு தான். We live young, we live free. வாடி போவான் பொலேரோ வரீங்களா?
இப்போ நான் வண்டி வேற ஓட்டணுமா? இப்போ தூக்கமா டயர்டா இருக்கு எனக்கு.
அப்படின்னா இவனை ஓட்ட விடுவோமா?
இல்லை இல்லை வேணாம், நானே ஓட்டுறேன், நானே ஓட்டுறேன், நான் ஓட்டுறேன்ட்டேன், நான் ஓட்டுறேன், போங்க நீங்க போங்க, பரவாயில்ல,
நல்லா ஓட்டுவான் மாப்ள. இவன் ஓட்டுவேன், நல்லா ஓட்டுவான். உங்க வண்டி கூட சூப்பரா ஓட்டி.
அம்மா நான் டிக்கி ஓபன் பண்ணல.
போடா போடா. ஐயா
என்னங்க ஏங்க இவ்வளவு நேரம்?
இல்லை அங்கே வெளியே ஒருத்தர் நின்றுட்டு இருந்தார்ல, அந்த வீட்டு பக்கத்துல வீடு, யாரோ மாமான்னு சொன்னார்.
யாரு?
எனக்கு மாமா
எனக்கு பெரியப்பா, உங்களுக்கு மாமாங்க.
மாமா தான் எனக்கு மாமான்னு சொன்னாரு.
பெரியப்பாட்ட என்ன பேசுனீங்க?
சொல்லிட்டு இருந்தேன் அந்த மாதிரி சென்னையில் இருக்கேன்னா என்ன பண்ணுறீங்கன்னாரு. அப்புறம் எவ்வளோ சம்பளம் இருக்கீங்கன்னு கேட்டாரு.
ஆ ஆ
அப்புறம் எதுவும் வேலைங்க அந்த சம்பளம் வருங்க, அப்புறம் ஒரு மாதிரி வராதுங்க. அப்புறம்
அதெல்லாம் எதுக்குங்க அவங்ககிட்ட சொல்றீங்க? நம்ம தான் அவங்ககிட்ட பேசுறதே இல்லையே. தன்னந்தண்ணி புலங்குறதுல நம்ம உங்ககிட்ட.
எனக்கு எப்படி தெரியும், குறுக்க மறிச்சா தான் கேள்வி கேட்டேன்னு சொன்னேன் நான்.
அது மட்டும் தானே சொன்னீங்க, வேற எதுவும் சொல்லலைல.
இது சொல்ல
என்ன சொன்னீங்க? இல்ல நீங்க ஏதோ இதாகுது, பிளாபர் ஆகுது, சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க, என்ன சொன்னீங்க?
இல்லை ஒன்றும் இல்லை, இடம் ஒன்று பார்த்துருக்கேன் வாங்குறோமான இருக்கேன் அப்படின்னு சொல்லி
ஐயோ அதையும் சொல்லிட்டீங்களா?
சொன்னேன்.
அம்மா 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 இங்க வாருமா.
ஐயோ என்னடி ஆச்சு, எதுக்குடி கத்துற?
இவர் போய் பெரிய பாட்ட இவ்வளவு சம்பளம் வாங்குறேன், இவ்வளவு வீட்டுக்கு கொடுக்குறேன், காய்கறி செலவு இவ்வளவு, மளிகை சாமான் இவ்வளவுன்னு சொன்னா கூட பரவாயில்ல, புதுசா இடம் வாங்கணும்ல அதையும் சொல்லிட்டு வந்திருக்காருமா.
ஐயோ ஐயோ,
இல்லை ஐயையோ இல்லை இல்ல, அது எனக்கு கேட்டாருன்னு சொன்ன, நானா போய் சொல்லல,
இப்படியா போய் சொல்லுவார் ஒரு மனுஷன் வாயில ஒரு விஷயத்த வச்சு?
என்ன என்ன?
கேட்டாரு அதனால சொன்னேன் நான்.
அவங்க அப்பாவுக்கும் அவங்க பெரியப்பாவுக்கும் பேச்சு வழக்கே கிடையாது.
அவரு என்கிட்ட கூப்பிட்டு
அவன் கொல்லங்குடி காளியாத்தா கோயிலுக்கும் மடப்புறத்து காளியாத்தாளுக்கும் போய் காசு வெட்டி போடுறாங்க. சேவலை மண்டையை புதைச்சு வைக்கிற குரூப் அவங்க. அவங்கள்ட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தீங்களாக்கு.
எனக்கு தெரியாது இல்ல இவன் முன்னாடி
எம்புட்டு சேவலை வெட்டி புதைக்க போறாங்கன்னு தெரியலையே.
ஐயய்ய
ஐயோ ஐயோ, ஒரு சமயத்துல உங்க அப்பா மாதிரியே இருப்பாரு போலயே மாப்பிள்ள.
ஆமாம்மா.
உங்க அப்பா மாதிரி தான் லேசா
இல்ல நானு
அது
லேசா அது கேனத்தனமா பேசுறது வைக்கிறது, ஓட்டவாயா இருக்காரு கொஞ்சம்.
எப்படிங்க உங்களை மூஞ்சியை பார்த்தானே கண்டுபிடிச்சிருவாங்களா?
சும்மா நீ இறங்கி முன்னாடி விறுவிறுன்னு வந்துட்ட. நான் வண்டியை நிறுத்திட்டு வரதுக்குள்ளேயே குறுக்க வெளி வச்சு என்ன மாப்பிள்ள என்ன கேக்குறாங்க என்கிட்ட, மாமா தான் வரணும் வரன்னு.
நான் விறுவிறுன்னு வரணும், விறுவிறுன்னு வரணும்னா ஏன் வர்றேன்? எதுவும் பேசக்கூடாதுன்னு தானே வர்றேன்.
எனக்கு எந்த கியூவுமே நீ கொடுக்கலம்மா, எனக்கு எதுவுமே முன்னெச்சரிக்கை எதுவுமே சொல்லல எனக்கு. நான் சரி உங்க சொந்தக்காரன் என்னங்க அப்புறம் பதார்த்தமா சொன்னேன் நான்.
கவிதா கவிதா வேஸ்ட். சேவை மண்டையை புதைச்சு வைப்பாங்க, அப்பதான் அவருக்கு புரியும் அதான் என்ன நடக்க அப்படின்னு இழுக்க போது ஒரு நாள் அதான் நடக்க போகுது.
எந்திர தகடுகள் பொம்மைகள் எல்லாம் வைப்பாங்க.
நீ வா பாத்துக்கோ. சொன்னா கேட்க மாட்டேற. மந்திர தந்திர யந்திரங்கள்லாம் தெரிஞ்சவங்க.
உங்களுக்கு ஆகாதுன்னா சொல்ல வேண்டியதானே, எனக்கு சொல்லாம விட்டா எனக்கு எப்படி தெரியும்?
ஆமா, உங்களுக்கு வந்து போட்டோ அடிச்சு சொல்லி கொடுப்பாங்க உங்களுக்கு, இவங்க எல்லாம் ஆனவங்க, இவங்க ஆகாதவங்க. அது அண்டர்ஸ்டாண்டிங்லேயே தெரியணும் மாப்ள. நானா இப்படி உங்களுக்கு ஆகாதவங்க யார்கிட்டயும் போய் பேச மாட்டேன். அந்த கணக்கு தெரியணும். அது உங்ககிட்ட எதிர்பார்க்கறது தப்புதான்.
எங்க தண்ணி கிண்ணி எதுவும் வாங்கி குடிச்சிங்களா?
இல்ல தண்ணி குடிக்கல நானு.
எங்க மருந்து போட்டுருவாளுங்க.
ஏன்னா இன்னங்க அந்த காலத்துல இருந்து மறந்த போடுவாங்க கதை போடுவாங்க இருக்காங்க.
ஏன் மாப்ள நடந்து போனப்ப எதுவும் காலில் இருந்து மண் எதுவும் எடுத்தாங்களா?
நான் பாக்கலையே, நானு
கவனிக்கலையா?
கவனிக்கலையா?
கவனிக்கல.
அம்மா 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 என் புருஷனை காப்பாத்துமா. அம்மா அம்மா அம்மா.
ஒரு வார்த்தை பேசுனதுக்கு எங்க கொண்டு போய் நிறுத்துறாங்களே நானு.
முடுக்க சத்தம்லாம் கேக்குது எனக்கு. எப்பா?